Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, முடியவே முடியாது என்று நினைத்த காரியம் விரைவில் நடந்து முடிய போகிறது. அதற்கு இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் முடியவே முடியாது, இது நடக்காது, இனி இது நடக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண்டவர் நடத்தி முடிப்பார். இப்போ நம்ம பைபிளில் யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில் இந்த காரியங்கள்லாம் நம்ம நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி வர பார்த்துருக்க மாட்டோம், ஆராய்ஞ்சு வர பார்த்துருக்க மாட்டோம். அந்த காரியத்தையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த காரியங்கள் நடக்காமல் நீங்கள் கொஞ்சம் வர யோசிக்காமல் இருந்த காரியங்கள் வர அந்த காரியத்தில் ஒரு அதிசயத்தையும் செய்ய அவரால் முடியும். வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாடுகள் வந்தாலும் அந்த பாடுகளை எல்லாம் நம்ம இதெல்லாம் தாண்டி போய்க்கிடுவோமா அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து யோசிக்கிறது உண்டு. அப்போது இந்த காரியங்களெல்லாம் தாண்டி செல்லதுக்கு சில டைம் நம்ம தயங்கி போய் நிற்போம். அந்த நேரம் அவர் கிருபை நம்ம மேலே இருக்கிறதுனால நம்ம யோசிச்சு வர பார்க்க முடியாத அளவு அந்த பயந்த காரியத்தில் நம்ம இதை தாண்டி சென்றுக்கிட மாட்டோம், நம்ம வாழ்க்கை இனி இதோட அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி யோசித்திருந்த காரியத்தை நம்ம தாண்டி செல்லுவோம். அப்போ நம்ம ஆராய்ந்து முடியும் யோசித்தே பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட காரியத்தையும் ஆண்டவர் செய்வார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்ல போனால், ஆப் ஆப்ரஹாமுக்கு ஆண்டவர் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. ஆனால் எப்போ கொடுத்தாரு? ஆண்டவர் ஆப்ரஹாமுக்கு குழந்தை செல்வத்தை அவர் முதிர் வயது ஆன பிறகு தான் கொடுத்தாரு. வயசான பிறகு குழந்தை பிறக்கிறதுங்கிறது ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது அது யோசிக்க முடியாத ஒரு செயல். ஏன்னா அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிந்தி, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு நிறைவேற்றினார். அப்போ அது வந்து நடக்க முடியாத ஒரு காரியங்கள். வயசான பிறகு குழந்தை பிறக்கிறதுங்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். அதையே ஆண்டவர் செய்து முடித்தார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு கற்பத்தின் கனி ஆண்டவர் தரமாட்டாரா? உங்கள் வேதனைக்கு ஆண்டவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாரா? வெகு காலமாக நீங்கள் கண்ணீர் வடித்து, ஐயோ எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா, எனக்கு ஒரு கற்பத்தின் கனி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். முதிர் வயது ஆன பிறகே ஆபிரகாமுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குழந்தை பாக்கியத்தை தரமாட்டாரா? கண்டிப்பாக தருவார். அது போலவே தொழு நோயாளியை கொ தொட்டு குணமாக்குன கர்த்தர். தொழு நோயாளினாலே தொழு நோயாளி தொழு நோய் வந்துடுச்சுன்னு வைங்களேன், யாருமே பக்கத்தில் போக மாட்டாங்க. ஏன்னா அதை தீட்டு அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் போவாத, பக்கத்திலே போக மாட்டாங்க. ஆனால் தொடுவாங்களா? தொடவே மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த தொழு நோயாளியோட வியாதியை தொட்டு குணமாக்குறாரு. அப்போ இதுவும் ஒரு பெரிய அதிசயம். இப்படி முடியாத காரியத்தை ஆண்டவர் வந்து முடித்து வைக்கிற தேவனாக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வியாதியினால நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், வேதனையினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், அதனால கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கலாம். மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க, இனி என் வியாதி வந்து சரியாக்க முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாருமே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். எத்தனை மருத்துவர்கள் உங்களை கைவிட்டாலும் அத்தனை மருத்துவர்களை காட்டிலும் பெரிய மருத்துவர் நம்முடைய கர்த்தர். அதாவது கண்டுபிடிக்க முடியாத வியாதியை வர அவர் சரியாக்குவார். மருத்துவர் சில டைம் பாருங்க, சில வியாதி என்ன வியாதின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோட அவரை நம்பி அவர்கிட்ட ஜெபிக்கும்போது உங்கள் விசுவாசத்தை பொறுத்து ஆண்டவர் உங்கள் வியாதியை உங்களிலிருந்து நீக்கி போடுவார். அந்த வியாதியிலேருந்து ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் வந்து செய்வாங்க. அதே போல் பெற்றோராலும் சகோதரங்களாலும் வெறுக்கப்பட்ட தாவீது, அழகில்லைங்கிற ஒரே காரணத்துக்காக வெறுக்கப்பட்ட தாவீது, மேய்ச்சல் தொழிலை செய்துட்டு இருந்த அந்த தாவீதை ஆண்டவர் நேசிச்சார். அவரை ஒரு ராஜாவாக்குனார் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பாரங்கள், என்னைக்கு இந்த கடன் மாறும், என் வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு அதிசயம் நடக்கும், என் வாழ்க்கையில் எப்போ ஒரு அற்புதம் நடக்கும், லாஸ்ட் வரை நான் இப்படி கடன் சுமையோடு தான் கண்ணீர் வடிக்கணுமா, இனியெல்லாம் அந்த கடன் வந்து மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கை இழந்து போயிருக்கிற அந்த காரியத்தில் கடன் வந்து அளவுக்கு அதிகமாயிடுச்சு, என்னால் இனி இந்த கடன்லேருந்து மீள முடியாது அப்படின்னு சொல்லி நீங்களே எண்ணி முடியாது அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச காரியத்தை வர ஆண்டவரால் முடித்து தர முடியும். வாழ்க்கையில் முடியாத காரியத்தை முடித்து தருவது தான் அவருக்கு பிரியமானதுன்னே சொல்லலாம். எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களையும் ஆண்டவர் இன்று வரை செய்துட்ருக்கிறாரு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுறாரு. அவர் மரிச்சு மூன்றாம் நாளில் உயிரோடு வந்து பரிசுத்த ஆவியா இன்னைக்கும் நமக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கிறாரு. அந்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில் இடைப்படும் போது, அந்த ஆவியானவருக்கு வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம முடியாது, நடக்காது, இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு நினச்சி நம்பிக்கை இழந்து போன காரியத்தை வர முடிச்சு தர வல்லவராக இருக்கிறாரு. இப்போ உங்கள் மனசில் ஆயிரம் பாரங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், மனுஷன்ட்ட போய் சொல்லி சொல்லி நீங்கள் அழுது புலம்பிட்டு இருக்கலாம். இன்னைக்கு அந்த பாரங்கள் அனைத்தையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஏசப்பா, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் முடியாது, நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஏசப்பா, ஆனால் நீங்கள் முடிச்சு தருவீங்க, நீங்கள் நடத்துவீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் இந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத ஒரு நல்ல ஒரு தருணத்தை, நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் பாரங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு எண்ணி கண்ணீர் வடிக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனை நாட்களோ கண்ணீரோடு ஜெபித்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. இப்போ விசுவாசம் குன்றின நிலைமையில சோர்ந்து போய் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எந்த ஒரு காரியமும் முடியாதுன்னு நினைச்சாங்களோ அந்த காரியத்தை முடித்து அப்பா ஆசீர்வாதமாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படியே அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முடியவே முடியாதுன்னு நீங்கள் நினச்ச காரியத்தை விரைவில் ஆண்டவர் நடக்க ஒரு கிருபை பாராட்ட போகிறாரு.
கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.